அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 12/6/2025 வைகாசி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 5:52. சூரிய லக்னம் ரிஷபம். கார்த்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உற்சாகமான நாளாக இருக்காது. பலன்கள் குறைந்து காணப்படும், குழப்பங்கள் காணப்படலாம். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு மூலம் உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணிக்கென அதிக நேரத்தை நீங்கள் ஒதுக்குங்க. இன்று உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவ உங்கள் துணையிடத்தில் பழகும்போது சம்பவங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். பணத்தை நிர்வகிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. காய்ச்சல் மற்றும் தலைவலி வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய தேவைகளை அறிந்து நடந்து கொள்வீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பிப்பீங்க. உங்களின் சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். பணிகளை விரைந்து ஆற்றுவீங்க. உங்களிடம் இன்று ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். உங்கள் துணையிடத்தில் தரமான நேரங்களை நீங்கள் செலவழிப்பீங்க. இதனால் உறவின் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். பயனுள்ள சேமிப்பு திட்டங்களை நீங்கள் கலந்து கொள்வீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்களை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்வீங்க. பணியில் உங்களுடைய செயல்திறனை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய திறமைகள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்கள் துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த நீங்கள் முயற்சி செய்வீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை சுதந்திரமான நிதி நிலைமை காணப்படும். பலமான நாளாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்கு. தைரியம் மற்றும் உறுதி மூலம் உங்களுக்கு நன்மை விளையக்கூடிய ஒரு நாள். பயணம் செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. பணியில் அதிக பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் உங்களுடைய ஆற்றலை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் தன்னம்பிக்கை வளரும். இன்று உங்கள் துணையிடத்தில் நன்மதிப்பை பெறுவீங்க. உங்களுடைய அணுகுமுறையில் இனிமையான ஒரு போக்கு காணப்படலாம். உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் போதுமானதாக இருக்கு. உங்கள் கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு.
இன்று உறுதியாகவும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீங்க. இதனால் சிறந்த ஒரு ஆரோக்கியம் காணப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய செயல்களில் கட்டுப்பாடு வேண்டும். இழப்புகள் ஏற்படாமல் இருக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். பணிகளை உறுதியுடனும் பொறுமையுடனும் ஆற்ற வேண்டும். கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உங்கள் துணையிடத்தில் சிறிய விஷயங்களை பெரிதாக எடுத்துக்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று செலவுகள் அதிகரித்து காணப்படும். எனவே திட்டமிட்டு அதன்படி பணத்தை நீங்கள் செலவு செய்ய வேண்டும். தோல் எரிச்சல் மற்றும் தேவையற்ற கவலைகள் காரணமாக தூக்கமின்மை ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று அனுகூலம் குறைந்து காணக்கூடிய நாள். உற்சாகம் குறைந்து காணப்படும். இன்றைய நாளை கையாளுவது உங்களுக்கு கடினமாக இருக்கு. இன்று கெடுதலான பலன்கள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் வேலை தொடர்பாக பயணங்கள் காணப்படுகிறது. அதற்காக நீங்கள் நேரம் மற்றும் முயற்சி செலவாகக்கூடியதாகவும் உங்களுடைய முயற்சிக்கு வெற்றிகரமான பலன்கள் கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் துணை இடத்துல குற்றம் கண்டுபிடிப்பீங்க. இதனால் சூடான வாக்குவாதங்கள் குறைந்து புரிந்துணர்வு காணப்படும். இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். உங்களுடைய பணத்தை சாதுரியமாக நீங்கள் கையாள முடியாது. இன்று உங்களால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க இயலாது. கால்வலி பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, அனுகூலமான நாளாக இருக்கு. விருந்தினர்களுடைய வருகை உங்களுக்கு உற்சாகம் அளிக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அர்ப்பணிப்புடன் உங்களுடைய பணிகளை ஆற்றுவீங்க. வெற்றி பெற வேண்டும் என்ற உங்களுடைய லட்சியம் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையுடனான நேர்மறையான அணுகுமுறை நல்லுறவிற்கு வழிகாட்டும். இதனால் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கடின உழைப்பின் காரணமாக நீங்கள் எளிதில் பணம் சம்பாதிக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியமாக இருக்க இன்றைய நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பாகவும் இதன் காரணமாக சிறந்த ஒரு ஆற்றலை நீங்கள் பராமரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திருப்திகரமான ஒரு நாளாக இருக்காது. பாதுகாப்பின்மை உறவு காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் இதனை சமாளிக்க நம்பிக்கையுடன் நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். பிரார்த்தனை மற்றும் தியானம் மூலம் நம்பிக்கை வளர்த்து கொள்ள முடியும். பணியிடத்தில் பதட்டம் காணப்படும். பணிகள் இறுக்கமாக காணப்படலாம். இதனால் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மனதில் உணர்ச்சிபூர்வமான எண்ண ஓட்டங்கள் காணப்படலாம். இதனை உங்கள் துணை இடத்துல நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் மிகவும் கவனமாக நீங்கள் கையாள வேண்டும். தோல் எரிச்சல் போன்ற சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று பொறுமையான சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் வளர்ச்சி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதன் காரணமாக உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி குறையக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் போதிய அளவில் இருக்காது. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக வங்கி இருப்பை சிறந்த முறையில் நீங்கள் பராமரிக்க இயலாது. கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதன் மூலம் தன்னம்பிக்கை வளரும். உங்களுடைய செயல்களை ஆற்ற அதிர்ஷ்டத்தை சார்ந்து இருக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்தவரை பணியிடத்தில் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் பணியாற்ற வேண்டியது அவசியம். பணியில் திருப்தி ஏற்படாது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் நல்லுறவுக்கான சாதகமான நாளாக இருக்காது. உணர்ச்சி பூர்வமாக செயல்படுவதால் மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். கணிசமான தொகை பராமரிப்பதை கடினமாக நீங்கள் உணர்வீங்க. பணம் கிடைத்தாலுமே அதற்கு செலவுகள் ஏற்படலாம். தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்படும். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதன் தவிர்ப்பதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய இலக்குகளை நீங்கள் எளிதில் அடைவீங்க. எதிர்காலத்திற்கான திட்டமிட்டு இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு புதிய பணி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகும். அதை உங்கள் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு முன்னேறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு உறவு பிணைப்பு காணப்படலாம். இதனால் இருவருக்கும் இடையே உறவின் நல்லிணக்கம் காணப்படும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. முதலீடு சம்பந்தமான முக்கிய முடிவுகளை இன்று நீங்கள் எடுப்பீங்க. அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னே சொல்லலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, சுமாரான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய பணிகளை மேற்கொள்வதில் சில குறைபாடுகளை நீங்கள் காண்பிப்பீங்க. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டும். இன்று பணிகளை மேற்கொள்ளும் பொழுது தவறுகள் நடக்கலாம். எனவே கவனமுடன் நீங்கள் பணியாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்த மாட்டீங்க. நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். பண வரவு குறைந்து காணக்கூடிய நாள். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்லலாம். பதட்டம் காரணமாக உங்களுக்கு முதுகு வலி, தோல்வலி, கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.